Bakyalakshmi serial ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ். இப்போ முடிவு இல்லையாமே, இனி நடக்க போகிறது இதானா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பினஸில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ராமமூர்த்தி கேரக்டர் இறக்குறது போன்ற காட்சிகள் தான் வந்துட்டு வருது. அதை தொடர்ந்து சீரியல் சீக்கிரமே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலில் ராமமூர்த்தி கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகர் ரோசரி அவர்கள் சொல்லியிருந்த நிலையில் இந்த சீரியல் இப்போதைக்கு முடியலை அப்படின்னும் அடுத்த வருஷம் தான் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு பில்லர் போல் முக்கியமான ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நடிகர் ராமமூர்த்தி தாத்தா வந்துட்டு நடிச்சிட்டு வந்தார். அவர் இப்போ ரீசெண்டாக இறந்து போகிற மாதிரி காமிச்சதுனால இனி கதை எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பயங்கர எதிர்பார்ப்போட காத்துட்ருக்குறாங்க. இந்த நிலையில தான் ராமமூர்த்தி கேரக்டரில் நடித்த நடிகர் ரோசரி பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இந்த சீரியல் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதா சொல்லி பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணார். இது நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே விவாதிக்கப்பட்டுட்டு வருது. பாக்கியாவுக்கு பக்கபலமாக இருந்துட்டு வந்த ராமமூர்த்தி தான் பாக்கியாவினுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தவர் அப்படிங்கிறத யாராலையுமே மறக்க முடியாது. பாக்கியாவை பிடிக்கல அப்படிங்கிறப்போவும் பாக்கியாவை வலுக்கட்டாயமாக கோபிக்கு ராமமூர்த்தி தான் கல்யாணம் செஞ்சு வச்சிருந்தாரு. அதோட தன்னுடைய மனைவியான ஈஸ்வரி பாக்கியாவை ஆரம்பத்தில் அதிகமாக அவமானப்படுத்தினாலும் தன்னுடைய மனைவியை எதிர்த்து பெருசாக தன்னுடைய மருமகளுக்காக ராமமூர்த்தி எந்த முடிவுமே எடுத்தது கிடையாது. இவ இப்படிதான் பேசிட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரியா உப்புக்கு சப்பா தான் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ கோபியினுடைய சுயநலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஈஸ்வரியும் பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டு பாக்கியா மேல பாசமா நடந்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில ராமமூர்த்தியினுடைய இறப்பு சீக்வன்ஸ் வந்துட்டு இப்போ சீரியல்ல வந்திருக்குது. ஏற்கனவே இதே போல தான் பாண்டியன் ஸ்டோர் சீரியலையுமே பாண்டியனோட அம்மாவோட இறப்பு வந்துச்சு. அப்போ கூட சீரியல் சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வந்த நிலையில அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் மேலாக அந்த சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. அதே போல தான் இந்த சீரியல்லையுமே இதுவரைக்கும் பாக்கியாவிற்கு பக்கபலமாக இருந்த எழில் இப்போ வீட்டை விட்டு போயிருக்கிறாரு. இனி எழில் பல பிரச்சனைகளை தாண்டி ஒரு இயக்குனராக சாதிச்சு அதுக்கப்புறமா மறுபடியும் அவர் வீட்டுக்கு வரணும். அதே போல பாக்கியா தன்னுடைய பிஸ்னஸ்ல சாதிக்கணும். ஏற்கனவே பாக்கியா மேல கோபி கொலவெறியில இருக்கிறாரு. இப்போ அப்பாவோட இறப்பிற்கு காரணமும் பாக்கியா தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக அடுத்த பிரச்சனையை ஆரம்பிப்பாரு. ஏற்கனவே பாக்கியாவினுடைய ரெஸ்டாரண்ட் நடத்துகிற கடையினுடைய ஓனர்கிட்ட கோபி இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே எடுத்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியா மொத நாளே மனசை மாற்றிருக்கிறாரு. அதோட அவருடைய ஃபோன் நம்பரையுமே வாங்கி வச்சு இருக்கிறதுனால கோபியால் இனி பாக்கியாவுக்கு பிஸ்னஸ்லையும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. அதே நேரத்தில் இப்போதைக்கு இந்த சீரியல் முடிவு இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. அதுலேயும் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்குமே இந்த சீரியல் ஒளிபரப்பாகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுட்டு இருக்குது. ஆனால் இந்த வாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியினுடைய இறுதி சடங்குகள் வந்துட்டு ஒளிபரப்பாகும். அப்போது கோபி வந்து பிரச்சனை பண்ணுறது போன்ற காட்சிகளுமே பார்த்தீங்கன்னா பயங்கர பரபரப்பான காட்சிகளாக இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.